கத்தாரின் முக்கியமான போக்குவரத்து தொடர்பான செய்தி இது. கத்தார் உள்துறை அமைச்சகம் 2024 செப்டம்பர் 16ஆம் தேதி அறிவித்த தகவலின்படி அல்கோர் கடலோர சாலை அருகே சிமைசிமா சந்திப்பில் இருந்து தோஹா நோக்கி செல்லும் சேவை சாலையில் சில குறிப்பிட்ட நேரத்திற்கான தற்காலிக போக்குவரத்து மூடல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மூடல் இன்று முதல் செப்டம்பர் 22, 2024 தேதி வரை அமல்படுத்தப்படும். எனவே இந்த வழியை பயன்படுத்தி பயணம் செய்யும் நண்பர்கள் மாற்று வழிகளை நாடி செல்லவும். மேலும் எண் 130 சாலை மொத்தமாக மூடப்படும். இதனால் அல் தர்பா சாலையில் இருந்து தர்ஃப் லுசைல் சாலை நோக்கி செல்லும் வடபக்க போக்குவரத்தும், தர்ஃப் லுசைல் சாலையிலிருந்து எண் 131 சாலை நோக்கி வரும் தெற்கு போக்குவரத்தும் பாதிக்கப்படும். இந்த மூடலானது செப்டம்பர் 16, 2024 தொடங்கி அக்டோபர் 1, 2024 வரை நீடிக்கும். எனவே மாற்று சாலைகளை பயன்படுத்தி உங்கள் பயணத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.